வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தங்கவயல் ஓரியண்டல் லைன் பகுதியில் அண்ணல் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அப்பகுதியில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பு நினைவு பரிசுகளை வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் ஸ்கூல் பஸ் ஸ்டாண்ட் மற்றும் ஆட்டோ ஸ்டாண்ட் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை அண்ணல் அம்பேத்கர் எஜுகேஷன் டெவலப்மெண்ட் கமிட்டி சார்பாக தலைவர் ஆனந்தராஜ், பொதுச் செயலாளர் ராஜ்குமார், பொருளாளர் பழனி ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கர்நாடகா தலிதா சஹகார சமிதியின் மாநில தலைவர் திரு நாராயணசுவாமி, தாலுகா தலைவர்களான சிக்கனா மற்றும் ராஜண்ணா, தங்கவயல் தலைவரான திரு லோகநாதன், சவுத் ஈஸ்ட் ஆசியா மனித உரிமை செயற்பாட்டாளர் டாக்டர் எல் பாபு, ஊடகவியலாளர் பேராசிரியர் ஸ்ரீகாந்த் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். பெங்களூரு பல்கலை பல்கலைக்கழகத்தில் தங்கப்பதக்கம் வென்ற அஜித், கம்ப்யூட்டர் சயின்ஸ் துறையில் சிறந்து விளங்கிய shylu, அஸ்வின் குமார், ரோஹித், அருண், விஜய், மோனிகா, ஜெயபிரதீப் மற்றும் பல்வேறு மாணவர்களுக்கு சிறப்பு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
ಮುಖಾಂತರ ಇಲ್ಲಿ ಏನೇನೋ ಪರಿಹಾರಗಳು ಕೊಟ್ಟರು, ಏನು ಪರಿಹಾರ ಕೊಟ್ಟರು ಕೂಡ ಸ್ಕ್ಯಾವೆಂಜರ್ಸ್ ಪದ್ಧತಿ ತೆಗೆಯಕ್ಕೆ ಆಗಿಲ್ಲ. ಮೊನ್ನೆ ಬಸವಲಿಂಗಪ್ಪನವರು ಅದನ್ನ ಅವರು ಇದಾಗಿದ್ದಂತ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ, ಮುನ್ಸಿಪಲ್ ಮುನ್ಸಿಪಲ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಆಗಿದ್ದಂತ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಅದನ್ನ ರದ್ದುಪಡಿಸಿದ್ರು. ಹಿಂಗೆ ಅನೇಕ ವಿಚಾರಗಳನ್ನ ಎತ್ಕೊಳ್ತಾ ಹೋಗ್ತಾ ಹೋಗ್ತಾ ಇದ್ರೆ, ನಾವು ಮಾತಾಡ್ತಾ ಹೋಗ್ತಾ ಇದ್ರೆ ನೀವು ಹೆಚ್ಚಿಗೆ ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವರ ಬಗ್ಗೆ ವಿಚಾರಗಳನ್ನ ತಿಳ್ಕೊಳ್ಳೋದ್ರ ಮುಖಾಂತರ.
அந்த மூணு பதங்களை ரொம்ப கூர்மையாக நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் எஜுகேட், படிக்கணும். அம்பேத்கர் சொல்றாரு, படித்த உடனே அஜிடேட் பண்ணி போராட்டம் பண்ணு. எப்படின்னா, கிராமங்கள்ல வந்து இந்த ஆறாம் மீன்ன்ற மீன் வந்து சேத்துல போய் புதைஞ்சிரும். அந்த மீனை வெளியே கொண்டு வர முடியாது. அந்த ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து அந்த சேத்தை கலக்குவாங்க. கலக்கணும்னா மீன் வரும், அப்போ ஈஸியாக பிடிச்சிருவாங்க, லாபம் தான். அப்போ நீ படித்த உடனே ரெண்டாவது எஜுகேட் ஆகிட்டு, எஜுகேட் ஆன உடனே அஜிடேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆர்கனைஸ் ஆகிடும்.
ஏன் ஆர்கனைஸ் ஆகுது பெரிய விஷயம்னா, ஐயா சொன்னாங்க, தெருவில் நடந்து போகும்
அவருடைய மதர் டங்கு தமிழ், அவர் எழுதினு வந்தது இங்கிலீஷில். ஆனால் வந்து நமக்கு கேட்ட குரல் தமிழ் உச்சரிப்பு எவ்வளோ சிறப்பு பாரு. நானே பார்த்துக்கிறேன், எங்கே தமிழில் படிக்கிறாரு எங்கே தேடினாக்கா இங்கிலீஷ் எழுதி வந்துக்கிறாரு. ஸோ மதர் டங் தமிழ், படித்தது இங்கிலீஷு, எழுதினு வந்தது இங்கிலீஷு, படித்தது வந்து தமிழ் உச்சரிப்பு வந்து இங்கிலீஷ் எழுதி அவ்வளோ ரொம்ப கிரேட்ஃபுல்லாக வந்து இங்கே டாக்டரை பற்றி சொன்னார். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அவினாஷ் கன்னடದಲ್ಲಿ ಅವರಿಗೆ ನಾವೆಲ್ಲರೂ ಒಂದು ಚಪ್ಪಾಳೆ ಹೊಡೆದು ಚಪ್ಪಾಳೆ ಹೊಡೆದು ಅವರಿಗೆ ಒಂದು ಗೌರವ ನಾವು ತೋರಿಸಬೇಕು. ಅನಂತರ ಈಗ ನಿಮ್ಮ ಮುಂದೆ ಇನ್ನೊಂದು ಪುಟಾಣಿ ಅವಿನಾಶ್ ಅವರು ನಿಮ್ಮ ಮುಂದೆ ಡಾಕ್ಟರ್ ಬಗ್ಗೆ ಮಾತನಾಡಲು ಇಲ್ಲಿ ಆಗಮಿಸಿದ್ದಾರೆ.
Good evening to one and all. Ambedkar was one of the greatest leaders in the history of India. We should pay him respect and tribute on what he was contributed to Indian law and constitution. He helped Dalits and made sure they get what they deserve. Because of him, many students are able to get equality education in India at lesser fee. Especially Dalits and advocated for social justice, education and equalities. His work will continue to inspire movement for social change, remain relevant and addressing to contemporary inequalities. Thank you one and all. Jai Bhim, Jai Hind.
Avinash ಬಹಳ ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲಿ ಡಾಕ್ಟರ್ ಬಗ್ಗೆ, ಈಕ್ವಾಲಿಟಿ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡಿದ್ರು. ಈಕ್ವಾಲಿಟಿ ಇರಬೇಕಂತ ಎಲ್ಲರಿಗೂ ಒಂದು ಸಮ ರೈಟ್ಸ್ ಇರಬೇಕು ಎಂದು ಅವರು ತನ್ನ ಭಾಷಣೆಯಲ್ಲಿ ವ್ಯಕ್ತಪಡಿಸಿದರು. ಈಗ ಎಲ್ಲರೂ ಸಂತೋಷವಾಗಿ ಕೇಳಬೇಕಂತ ಸಂತೋಷ ಇವಾಗ ನಿಮ್ಮ ಮುಂದೆ ಮಾತನಾಡಲು ಕರೀತಾ ಇದ್ದೀನಿ.
Good afternoon. The Doctor Ambedkar Jayanti is celebrated on fourteenth April every year. The day is celebrated as the birth anniversary of the Bhimrao Ramji Ambedkar. The government has declared it a national holiday since two thousand five. The day is Celebrated by the Buddhists. Doctor B R Ambedkar was born on fourteenth April eighteen ninety-one, who in Delhi. He launched a newspaper called Mukyanaki. In nineteen twenty, he was appointed as the first Law Minister of independent India. Thank you.
Very good, very good, very good. Santosh ಅವರು ಬಹಳ ಸಂತೋಷವಾಗಿ. B S C degree final year Archana. ಹೌದಾ? அடுத்து அடுத்தபடியாக ஜே ஆஷா. ரெண்டு பேரும் சேர்ந்து போடுங்க. ரோஹித், ரோஹித் அஸ்வின் குமார். அம்பேத்கர் பதக்கத்தை வழங்கப்படுகிறது. சார்லி. அடுத்தபடியாக விஷால்.
போன வாட்டி கூட நான் என் கேமராவில் தானே எடுத்தீங்க. ஆ.
அடுத்தபடியாக ஜே ஆஷா.